Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிட் லாஸ் சேலஞ்சோடைய நாற்பத்தி ஓராவது நாள் வீடியோ பார்க்குறோம். ஆனால் வந்து இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப சொதப்பலாக தான் வந்து போச்சு. ஏன்னா இன்றைக்கி தைப்பூசம் அப்படிங்கிறதால வந்து என்னால் ரொம்ப ஹெவியாக ஃபாலோ பண்ண முடியல இன்றைக்கி டயட்டு. மார்னிங் பார்த்திங்கன்னா நான் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி இருக்கும். ஃபஸ்ட்டாக வந்து இன்றைக்கி வந்து ஸ்கூல் லீவு அப்படின்றதால ஸ்கூலில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது பாப்பாவுக்கு. நான் வந்து காலையிலேயே வந்து ஒர்க் அவுட் பண்ணிடலாம், மார்னிங் வந்து பண்ணிட்டோம்னா ஈவினிங் வந்து கொஞ்சம் வேலை இருக்குது இல்லையா, அதனால் அதனால் சரின்ட்டு வந்துட்டு நான் ஒரு ஒன் ஆஃப் அன் ஹவர் இருக்கும் நான் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போதெல்லாம் வந்து ஒரு எயிட் ஓ கிளாக் அந்த மாதிரி இருக்கும். நான் கிளம்பும்போது கிளம்பிட்டு போயிட்டு பாப்பாங்களை வந்து ரெடி பண்ணணும். அவங்களுக்கு தலைக்கு ஊற்றி விட்டு இன்றைக்கி நானும் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே வேறு ரெடி பண்ணணும். அதனால் கொஞ்சம் வேலை தான் இன்றைக்கி ஃபுல் டே வந்து.
ஹாய் சாரி எப்படி இருக்கு சொல்லுங்க. சார் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா தேஜு?
நல்லா தான் இருக்கு.
இப்போ எங்கே போகிறோம் நம்ம?
என்னுடைய டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்க்கு என்னை விடுறதுக்கு.
டான்ஸ் ஆமாம், நாங்கள் தேஜாவுடைய ஸ்கூலுக்கு இன்னைக்கு தைப்பூசம். தைப்பூசம் வந்து இன்னைக்கு லீவு, ஸ்கூல் லீவுன்றதால. ஆனால் மேல்மருவத்தூர்ல வந்து கோவிலில் வந்து ப்ரோக்ராம் வைக்கிறாங்க. அதனால ஸ்கூல்ல இருந்து பாப்பா வந்து கலந்துக்கிறா. நான் இப்போ இப்போ கூட்டு போய் விட்டுட்டு நைட் ஆகிடும் இதோட கூட்டு வரதுக்கு. இன்னைக்கு ஒன் டே ஃபுல்லாக வந்து அவங்களுக்கு அங்கே தான் இருப்பாங்க. சின்ன பாப்பா மட்டும் இங்கே தான் இருப்பா. அவங்க அப்பாவும் ஆஃபீஸ் போயிட்டாங்க. நானும் இன்னைக்கு சின்ன பாப்பா மட்டும் வீட்டில் ஜாலியாக. என்னம்மா? ஆமாம் ஆமாம். சரி இருங்க கிளம்பிட்டு கூப்பிடுறேன். அவ எப்பவுமே அப்படிதாம்மா. போட்டு போட்டுக்கோ போட்டுக்கோ, அது அப்படியே சும்மா தான் கிடக்கு. போடுமா. அது நான் அந்த ட்ரெஸ் இந்த ட்ரெஸ் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. போட்டு தூரமா போட்டு கொடு.
அம்மா எந்த கலர் மாத்தி போட்டுமா? கரெக்டாக போட்டு.
நல்லா கரெக்டாக இருக்கு. ஏடா நம்ம அக்கா விட்ட அந்த கோயில் வந்து சாமி கும்பிட்டேன்.
பாப்பாவை ட்ரா பண்ணுறதுக்காக வரும்போது இங்கே பார்த்தீங்கன்னா கோவில் உள்ள அவ்வளோ கூட்டம். உண்மையாகவே வந்து தைப்பூசக்கு இங்கே வந்து வந்து ஜோதி ஏற்றுவாங்க. அதுக்காக வந்து நேற்றுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் ஹெவியாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் பாப்பா அதுக்காக தான் டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு தான் ஜோதி ஏற்றுற இடத்துக்கு வந்து டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு தான் பாப்பா போகிறா. ஸ்கூலில் தான், ஏன்னா ஸ்கூல் வந்து அவங்களோட இது தான், அதனால் வந்து அங்கேருந்து தான் அவங்க போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிற இடம் இது தான், கோவிலுக்கு ஆப்போசிட்டில். நிறைய பேருக்கு தெரியாது, பட் வந்து வேண்டுதலுக்காக இங்கே வந்து பொங்கல் வைப்பாங்க. அது வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, வேண்டுதலுக்காக பொங்கல் வச்சுட்டு அதை வந்து அந்த பொங்கல்லாம் எடுக்கக்கூடாது, அப்படியே படைச்சிட்டு அப்படியே கிளம்பிடணும். அதை அப்படியே விட்டுட்டு அந்த படையலோடு விட்டுட்டு போயிடுவாங்க. அது சாப்பிட்றதும் அந்த மாதிரிலாம் கிடையாது. பட் நிறைய இருக்குது அதில், எனக்கு தெரியல அந்த அளவுக்கு டீட்டெயிலாக. பட் அந்த மாதிரி தான் பொங்கல் வைப்பாங்க எங்கள் கோவிலில். பாப்பாவை வந்து ஸ்கூலில் வந்து ட்ராப் பண்ணியாச்சு.
பாய்.
அம்மா இங்கே தான்.
என்ன எக்ஸசைஸ் இங்கேயா?
ஒரு இதுக்கு போனேம்மா.
ம் இல்லையே.
எக்ஸசைஸ் பண்ணிட்டு பேண்ட்ல அழுக்காக்கிட்டு வந்தேனே.
ஆமா ஆமா, அது அந்த கிரவுண்டு மெட்டிக்கு. போலாமா? ஆ போலாமாடா?
ட்ரா பண்ணிவிட்டு சரி நம்ம சாமி கும்பிட்டுட்டு போயிடலாம் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து, ஆனால் பட் வந்து கோவில் உள்ளே வந்து நாங்கள் போகல, வெளியில் நின்று சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா உள்ளே வந்து அவ்வளோ கூட்டம், இப்போதைக்கு வெளியில் வர முடியாது. நாங்கள் இங்கே இருக்கிறவங்க தானே, எப்போ வேணாலும் ஃப்ரீ டைமில் வந்து நம்ம சாமியை வந்து ரொம்ப கிட்டத்தில் நாங்கள் பார்த்துப்போம், எனி டைம் வரலாம். அதனால் எதுக்கு இவ்வளோ ரஷ்ஷில் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் வெளியில் நின்று சாமி கும்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றோம்.
நாங்க இங்க மேல்மருவத்தூர் கோவிலுக்கு வந்திருக்கோம். செலவுனீங்களா? இவ்வளோ கூட்டமா இருக்கு தைப்பூசத்துக்கு, பயங்கர கூட்டம். ஹாய்.
வந்துட்டியா?
ஆமா, இங்க பாரு, காஃபி தூள், டீ தூள், ஸ்நாக்ஸ்.
அறுவாடாமே என் பேக்கில் வந்து எனக்கு சமோசா வாங்கி கொடுத்துச்சு. அதை நான் அங்கேயே சாப்பிட்டேன்.
ஆமா
அஞ்சு ஒரு மிட்டாய் வாங்கி தந்துச்சு. சாக்லேட் ஏன் தெரியுமா வாங்கி தரல, வாயில் போய் ஒட்டிக்கும். அதனால் மிட்டாய் வாங்கி கொடுத்து.
ஆமா, அதெல்லாம் நல்லதுக்கு இல்ல. இந்த இந்த இது வந்து யார் யாருக்கெல்லாம் தெரியும் சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இல்ல? பிடிக்குமா பிடிக்காதா? இந்த அம்மா போட்ட கோலம் பாரு, கோலம்.
சரி பாய் சொல்லுவோம். குழவா நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ம் நல்லா இருக்கா?
பாய் சொல்லுவா.
பாய் சொல்லுவா?
ஆ
வா உள்ள வா. பாய்.
வீட்டுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா டைம் ஆகிடுச்சு தான். வந்தோடனே பார்த்திங்கன்னா ரொம்ப பசி, அதனால் வந்து பப்பாளி பழம் கட் பண்ணோம். அப்பாடான்னு இருந்தது எனக்கு. ஏன்னா போன டைம் கட் பண்ணி ஒரு விதை கூட இல்லை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதை இருந்தது, அதுவே வெரி ஹாப்பி எனக்கு. அதனால் இன்றைக்கி வந்து டிஃபனுக்கு வந்து என்ன சாப்பிட்றோன்னா இதுதான் சாப்பிட்றோம், ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிட்றோம். ஏன்னா சாமிக்கு விரதம் வேறு, அதனால். இப்போ காலையில் பார்த்திங்கன்னா கோலம் இந்த மாதிரி தான் போட்டிருந்தேன். போட்டுட்டு இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு நான் விளக்கு ஏற்றுறேன். விளக்கு ஏற்றிட்டு இப்போ தான் பூஜையும் பண்ண போகிறோம். ஏன்னா மதிய டைமில் தான் பூஜை பண்ணுறோம். ஏன்னா மார்னிங் கொஞ்சம் டைமும் இல்லை, அது இல்லாமல் மதிய டைமில் பண்ணால் நல்லது அப்படின்னாங்க. அதனால் வந்து மதியம் பண்ணுறேன். இங்கே பார்த்திங்கன்னா சாமிக்கு நாங்கள் என்ன வச்சுருக்கோன்னா வந்து தயிர் சாதம் தான் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக வந்து யாருமே இல்லாமல் சமைச்சு என்ன பண்ணுறது, பாப்பாங்களும் நைட்டு தான் வருவாங்க, அவரும் நைட்டு தான் வருவார், நானும் டயட்டில் இருக்கேன். அதனாலன்றது நான் தயிர் சாதம் மட்டும் பண்ணிட்டேன்.
பொட்டு வச்சுக்கோடா, வாடா தங்கப்பிள்ள. நாங்கள் இன்னைக்கு சாமிக்கு வந்து தயிர் சாதம் மட்டும்தான் வச்சோம். தயிர் சாதமும், ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம். எல்லாருமே பெரிய பாப்பா வந்து நைட்டு பத்து மணி ஆகிடும், அவங்க அப்பா வர்றதுக்குமே நைட்டு பத்து ஆகிடும். அதனால வந்து எது செஞ்சாலுமே வந்து எங்களால் சாப்பிட முடியாது. அதுவும் நான் டயட்டில் இருக்கிறதால சுத்தமாக சாப்பிட முடியாது. அதனால தான் வந்து சிம்பிளாக சாமிக்கு வந்து தயிர் சாதமும் வாழைப்பழமும் வச்சு சாமி கும்பிட்டுட்டோம். சூப்பராக. என்னடா?
தயிர் சாதமும் கூட தொட்டுக்க என்ன பண்ணியிருக்கோன்னா வந்து காலிஃப்ளவர் ஃப்ரை தான் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு அதை ஃப்ரை மட்டும் பண்ணிட்டோம் நாங்கள். பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துன்னு சொன்னால், ஏன்னா வந்து இந்த தயிர் சாதம் நல்லா இருக்கேம்மா, இதையே ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு. ஏன்னா சாமை ரைஸில் பண்ண செம டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் மேலே பாப்பா வந்து ஃபோன் பண்ணிட்டா, எனக்கு மட்டும் ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சுமா, என்னுடைய டான்ஸ் முடிஞ்சிருச்சு, நீங்கள் வாங்க வந்து கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அவங்க சாரோடைய செல்லேருந்து ஃபோன் பண்ணாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக சீரியல் லைட்டுங்க. இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக காலேஜு, அந்த பக்கம் தான் வந்து ஜோதி ஏற்றுறாங்க.
ஃபுல்லாக இப்படி தான் டெக்கரேஷன் வந்து செம்மையாக இருந்தது. எல்லா வருஷமும் கூட்டம் ரொம்ப இருக்கிறதால நாங்கள் வரவே மாட்டோம். பாப்பாவும் வந்து டான்ஸில் கலந்துக்கிறேன்னு சொல்லுவாள், நான் அனுப்பவே மாட்டேன். ஏன்னா அப்போல்லாம் ரொம்ப சின்ன குழந்தை, மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும் இருக்கணும் அப்படின்றதுக்காக. இப்போ வந்து வளர்ந்துட்டாங்க, சரி ஓகே இதுக்கப்புறம் வந்து அவள் பார்த்துப்பா, கால் வலினா கூட தாங்கிப்பா அப்படின்றதால இந்த வருஷம் நான் அனுப்பிச்சி விட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள், செம்ம ரஷ்ஷு. ஜோதியெல்லாம் ஏற்றி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்தோமே, அவ்வளோ ரஷ் இருந்தது. இதுவே பார்த்திங்கன்னா கூட்டம் குறைஞ்சிருக்கு. பட் இதுக்கு முன்னாடி அவ்வளோ ரஷ் இருந்துச்சாமா. இப்போ அப்படியே எல்லாமே ஜோதி ஏற்றுறதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் டான்ஸ் ஆடுறாங்க. பாப்பாவும் இந்த ஸ்டேஜில் தான் வந்து டான்ஸ் ஆடுனாங்க. இப்போ அது வந்து கிட்டத்தில் போய் பார்க்க முடியாதவங்க இங்கே பாருங்கள், பெரிய வந்து இது வச்சுருக்காங்க. அங்கே நின்று மானிட்டு அது இது உள்ள பார்த்துக்கலாம். நல்லா கிளியராக வந்து தெரியுது எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும்.
ஆதி பராசக்தி அன்னை.
காட்டு தள்ளிலே. இப்பதான் முடிஞ்சது ப்ரோக்ராம். அப்படியா? பின்னாடி திரும்ப. எங்க லிப்ஸ்டிக்லாம் காணோம்? எல்லாம் போயிடுச்சு. அப்படியே நில்லு, பாப்பா கூட நில்லு. வா தஸ்மிகா வா. நீங்களாம் அப்புறம் ஞாபகமா இருக்கும் எப்பவுமே, நீங்களாம் வளர்ந்தா கூட.
आदि पराशक्ति देवी माँ का सम्मान करते हैं, जो अपने भक्तों की रक्षा करती है और बीमारियों से बचाती है। अब समय आ गया है अपने कर्नाटक।
பாப்பாங்கெல்லாம் கூட்டிக்கிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட நின்று வீடியோவில் வந்தாங்க. எனக்கு ஏன்னா அவங்க பின்னாடி ஃப்யூச்சரில் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதால. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பார்த்தீங்களா. இங்கே ஃபுல்லாக வந்து ஃபுட்டு கொடுத்துட்ருக்காங்க, அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க. வரவங்க எல்லாருமே வந்து வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு தான் போவா. ஏன்னா அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. இது ஃபுல்லாக காலேஜு. இங்கே பாருங்கள் எவ்வளோ இயற்கையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப க இடம் நல்லா இருந்தது.
வா, இதோ இருக்கே. தஸ்மிகா பக்கத்துல உட்காந்துக்கிறியா? போ. சாம்பாரே பிடிக்காதா?
பார்த்திங்கன்னா புளி சாதம், சாம்பார் சாதம், சுண்டல், சக்கரை பொங்கல் இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது, டேஸ்ட்டாகவும் இருந்தது.
முன்னாடி நிக்கிற. இப்ப எடு.
சிவன் சிவன் கொஞ்சம் நில்லுங்க.
ஆ நிற்கிறேன், அவ்வளோ எடுக்காத நீ. நாங்கள் தப்பிச்சு ஓடியாங்க. சரியா போச்சா?
ஆ
Welcome.
அழகா இருக்கீங்க முருகர்.
நாங்கள் பார்த்திங்கன்னா கோவில் சுற்றி வர மாதிரி இந்த சைட்லேருந்து எங்கள் வீட்டிலேருந்து அந்த பக்கம் போயிட்டு ஜோதி பார்த்துட்டு திரும்ப இதே ஸ்கூலுக்கு கோவில் கிட்டவே வந்து நாங்கள் பேக்கெல்லாம் வச்சுட்டு இருந்தது.
காலையில வந்த அதே இடத்துக்கு திரும்பவும் வந்திருக்கோம். இங்க பாருங்க, ஸ்கூலுக்கு பசங்க எல்லாம் உள்ள போயிருக்காங்க. நான் ஸ்கூட்டி வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பாப்பா காலையில இருந்து உண்மையா ரொம்ப டயர்டா இருந்திருக்கும் அவளுக்கு. மார்னிங் விட்டுட்டு போனேன், இப்பதான் வந்து கூப்பிட்டு போறேன். நாங்க நல்லா சாப்பிட்டோம். இன்னைக்கு சமைக்கிற வேலை வந்து இல்லை. வீட்டுக்கு போயிட்டு அப்படியே தூங்க வேண்டியதான். ரொம்ப நாள் கழிச்சு நான் வந்து இன்னைக்கு தான் சொன்னேன் நாற்பது நாள் கம்ப்ளீட் பண்ணிட்டோன்னு. நார்மல் ரைஸே எடுத்துக்காம இருந்தேன். பட் இன்னைக்கு பிரசாதம் அப்படின்றதால கொஞ்சம் சாப்பிட்டாச்சு. புளி சாதம், சாம்பார் சாதம் அந்த மாதிரி சாப்பிட்டேன். சக்கரை பொங்கல் மட்டும் சாப்பிடல, பட் புளி சாதம் சாம்பார் சாதம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாச்சு. அது இன்னைக்கு வந்து டின்னர் வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு இங்கேயே. இங்கே பார்த்தீங்கன்னா அதுதான் பஸ் ஸ்டாப்பு, பக்கமே தான் இருக்குது பஸ் ஸ்டாப்பு, கோவில். அதுக்கப்புறம் நாங்கள் மருவத்தூர் கோ- கோவில் பக்கமே தான் இருக்கும். அஹ் வீடு வந்து பக்கமே தான் இருக்குது. அதனால இப்படியே இந்த சரௌண்டிங்லேயே ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் அவ்வளோதான். உன்னை பத்தியா என்ன பத்தியா? அப்படியா?
கிரிக்கெட் டுவெண்ட்டி ருபீஸ் வாங்கிட்டேன்.
எங்களுக்கு மஞ்சு எத்தனை தெரியுமா?
ராஜ்குமார் சொல்லு.
நிஜமா தான்.
நான் சொன்னது எல்லாமே உண்மைதானம்மா? அதான் போய் சொல்லலாம். படு பட்டு.
போது போது, ரொம்ப அழகா ரசிக்கிற.
உனக்கு பொறாமைன்னு சொல்லி எதுக்கு அப்படி சொல்ற? கரெக்ட்.
நான் எனக்கு என்ன போறாம உன்னை பார்த்து நீ அழகா இருந்தா எனக்கு தான் பெருமை.
ஐயோ ஐயோ, இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஹைட்டு ஹைட்டு இன்னும் ஹைட்டு போனா இப்படிதான். அப்புறம் பார்த்து தேஜா அப்படின்னு நல்லா வரப்போகுது எங்க அம்மாவுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல.
சரி சரி, ஓரம் வளர்ந்து சாப்பிட்டு சாப்பிட்டு வளர்ந்து.
ஓ
அப்போ எனக்கும் டயர்டாக. காலையிலேருந்து இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமாக நான் வந்து ஃபுல் டே சாரி கட்டிட்டு இருக்கேன்.
ஹலோ மம்மி, நீ காலும் சமைக்கல,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஃபுல்லாக வந்து காலையில் சமைக்கல, அதானே காலைல சமைக்கல, மதியம் மதியம் சமைச்சேன்.
காலை சமைக்கல, மதியமும் சமைக்கல.
மதியம் வந்து தயிர் சாதம் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து கை ஆமாம் தயிர் சாதம் சமைச்சோம், காலிஃப்ளவர் ஃப்ரையு.
ஓ தாய் ஒரு ஒரு வேலை, அது ஒரு வேலை அதை சொல்றாங்க. ஆ ராத்திரி ஒன்றும் செய்யல.
அதுக்கப்புறம் வந்து நைட்டு வந்து எல்லாத்தையும் டின்னர்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னியோட டே டயட் வந்து எங்களுக்கு கொஞ்சம் சொதப்பலாக தான் போச்சு. பட் it's okay. இன்னைக்கு தைப்பூசன்றதால கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சு. நாளைக்கு வந்து சூப்பராக வந்து கண்டிப்பாக வந்து டயட் சூப்பராக வந்து ம் பாப்பாவுடைய ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சரிங்களா?
என் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பண்ணியா சொல்லுங்க எல்லாமே.
ஓகே, அது வந்து ஷால் அந்த மாதிரி கட்டியிருக்கா. இதே எப்படி கட்டியிருக்க டான்ஸ் ஆடுறதுக்கா?
பின் போட்டு லவ்
இது வந்து பாவாடை சட்டை தான், ஷால் அப்படி கட்டியிருக்கா.
அக்கா பார், நான் செஞ்சு காட்டுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
அங்க பாருக்கா.
மருவத்தூர் யாருக்கெல்லாம் வந்து ஓம் சக்தி பிடிக்குமா அவங்களாம் கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks thanks for
Thanks for
Thank you
வாட்சிங்.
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 பாய்.